கடுகு பொரிஞ்சு வருதுங்க. கடுகு இப்போ பொரிஞ்சிருச்சுங்க. அதை எடுத்து தட்டில் மாற்றிக்கலாம். வெந்தயத்தை போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் செவக்க வறுத்துக்கலாங்க. இப்போ இதை எடுத்துக்கலாங்க. காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கோங்க. காம்போடு தான் எடுத்துருக்கேன். கொஞ்சம் இதை வதக்கிக்கலாங்க. லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேங்க. இது கொஞ்சம் காரம் தரக்கூடிய மிளகாய்ங்க, அதனால தான் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் இதோட சேர்த்திக்கலாங்க. இப்போ மிளகாய் போட்டு நம்ம அரைச்சிட்டோம். அடுத்து கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு, வெந்தயம் இது எல்லாத்தையுமே சேர்த்து போட்டுக்கலாம். மிளகாய் மட்டும் முதல்ல அரைச்சிக்கணுங்க. ஏன்னா அது நைஸானால் தான் மற்றது சீக்கிரம் நைஸாகும். அதுக்காக இப்போ மிளகாயோட கடுகு, வெந்தயம், கொஞ்சம் உப்பு எல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நான் வறுத்து வச்சுருக்கோம், அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னால் மிக்ஸி ட்ரையாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சிட்டோம். நைஸாக அரைச்சி வச்சுருக்கோங்க. இதை ஆற வச்சுங்க ஒரு ஏர்டைட் டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். எப்போ நம்ம ஊறுகாய் பண்ணணுமோ அப்போ இதை கொஞ்சம் போட்டு தாளிச்சுட்டோன்னா போதுங்க, ஊறுகாய் ரெடி ஆகிடும். அதை நான் செய்யும்போது காட்டுறேங்க. அடுப்பு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோங்க. நல்லெண்ணெய் இப்போ காஞ்சிருச்சு. அதில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இதில் நம்ம அறுத்து வச்சுருக்க மாங்காய், நெல்லிக்காய், பூண்டு மூணு இதில் போட்டுக்கலாங்க. இதை வறுத்துக்கலாங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிலில் வேகட்டுங்க. இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சுங்க. நான் இதில் பெரிய நெல்லிக்காய், கொஞ்சம் பூண்டுங்க, பச்சை பூண்டு, மாங்காய் ஒன்று எல்லாம் போட்டு அறுத்து போட்டுக்கோங்க பொடியை. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க ஊறுகாய் பொடியை போட்டுக்கலாங்க. நான் ரெண்டு கரண்டி போட்டுக்கோங்க. கலக்கி விட்டுக்கலாங்க. இந்த மசாலா எல்லா பக்கம் பரவுற மாதிரி கலக்கி விட்டுக்கணும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. இதில் மா இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இது ஏற்கனவே நான் ஊறுகாய் பண்ணிட்டேன், அதை இதோடய கலந்துக்கிறேங்க. இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இது ஆறுன பின்னால் எடுத்து நம்ம ஜாடியில் போட்டு வச்சுக்கலாம். பாருங்க, நெல்லிக்காய், பூண்டு, மாங்காய், மா இஞ்சி எல்லாமே போட்டு நம்ம வீட்டில் செஞ்சுருக்கோங்க. ஒரே நிமிஷத்தில் நம்மளுக்கு இப்போ ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க.